தைப்பூச விரதம் முருகப்பெருமானின் அருளை பெற கடைபிடிக்கப்படும் ஒரு சிறப்பான விரதமாகும். தை மாத பூச நட்சத்திரத்தன்று அதிகாலையில் நீராடி முருகனை நினைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி பால் ஸ்லாஷ் பழம் அருந்தி விரதம் இருக்கலாம். மாலை கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்தோ அல்லது வீட்டிலேயே பூஜை செய்தோ விரதத்தை முடிக்கலாம். காவடி, பால்குடம் எடுத்தல் மற்றும் அன்னதானம் செய்வது சிறப்பு. தைப்பூச விரதம் மேற்கொள்ளும் முறைகள். தைப்பூசத்திற்கு முந்தைய நாட்களிலிருந்தோ அல்லது அன்றைய தினம் காலையிலோ விரதத்தை தொடங்கலாம். சிலர் நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை விரதம் இருப்பது வழக்கம். அதிகாலை வழிபாடு. தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமான ஆடை, பெரும்பாலும் காவி அல்லது மஞ்சள் அணிந்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும். பூஜை மற்றும் நைவேத்தியம். வீட்டில் முருகன் படத்திற்கு தீபமேற்றி சந்தனம், சிவப்பு நிற மலர்கள் சூட்டி சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், பழங்கள் படைத்து வழிபட வேண்டும். உணவு முறை. முழு உபவாசம், தண்ணீர் மட்டும் இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் பால், பழங்கள் அல்லது எளிய சாத்வீக உணவை உண்ணலாம்.
பாடல் பாராயணம். கந்தசஷ்டி கவசம்,
முருகப்பெருமான் போற்றி அல்லது திருமுருகாற்றுப்படை போன்ற நூல்களை பாடி முருகனை வழிபடலாம். கோவில் வழிபாடு. அருகில் உள்ள முருகன் கோவிலுக்குச் சென்று பால்குடம், காவடி எடுத்துச் சென்றும் கிரிவலம் செய்தும் வழிபடலாம். தானம். விரத நாளில் ஏழை எளியவர்களுக்கு அல்லது இயலாதவர்களுக்கு உணவளிப்பது, அன்னதானம் மிகவும் புண்ணியம் தரும். விரதத்தின் பயன்கள். தைப்பூச விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் பகை அழியும், நவக்கிரக தோஷங்கள் நீங்கும், மன அமைதியும் குடும்ப மகிழ்ச்சியும் பெருகும் என நம்பப்படுகிறது.